Hi friends, how are you all? இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நிறைய நபர்கள் கேட்குறாங்க, அந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னு கேட்டால் இந்த இது வந்ததுனால என்னென்ன பாசிட்டிவ் அண்ட் என்னென்ன நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி கேட்டாங்க. இதனால் நம்மளுக்கு ஆங்கிலத்தில் எப்படி நம்ம ஃப்ளூயண்ட்டாக பேச முடியும், இதில் என்ன நம்மளுக்கு பிரயோஜனங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி today I'm going to discuss. So I'm going to discuss about uh, how artificial intelligence is going to be useful, whether it is uh, beneficial or not beneficial. இதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். So please keep watching and till the end of the video you are going to listen thoroughly. இந்த கடைசி வரைக்கும் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க, because I'm going to share you some secrets how to speak English and how to avoid uh, yourself into some uh, wrong path. சில தவறான வழிகளில் நீங்கள் போய் ஆங்கிலம் கற்றுக்கணும்னு விரும்பினாலும் அது உங்களுக்கு எப்படி பெனிஃபிஷியலாக இருக்காது அப்படின்ற பிரச்சனைகளையும் எப்படி பெனிஃபிஷியலாக இருக்குன்றதையும் I'm going to discuss. So அதுக்கு முன்னாடி subscribe to my channel. So I mean from my experience I'm going to share you something. நான் என்னுடைய அனுபவத்தில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். ஏஐ அப்படின்றது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது, it is really you know really it has great intuition. அது வந்து ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. But at the same time, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா there are some consequences. அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. So I want tell you only one thing. If you start using A I constantly, definitely you will lose your creativity. நீங்கள் தொடர்ச்சியாக ஏஐ பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஒரு சிந்திக்கும் திறன், ஸோ திங்கிங் எபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. So you will lose that. அது கிராஜுவலாக நீங்கள் வந்து கண்டிப்பாக லூஸ் பண்ணிடுவீங்க. So how can you use A I, I mean according to your situations, உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்தலாம். So just you can have it as your first aid. ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி வச்சுக்கலாமே தவிர you can not use it constantly. தொடர்ச்சியாக அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா it would be much difficult to improve your knowledge. உங்களுடைய அறிவுத்திறனை நீங்கள் அதிகரிக்கிறதுக்கு அது சிரமமாய் அமைந்துவிடும். So first thing you have to do only one thing. If you don't know the meaning of exa exact word, as you searched on Google, you can search using A I. அதாவது இப்போ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுறது எப்பயும் போல் முன்னாடி இருந்தே நடக்குது. அதில் வந்து மீனிங் சர்ச் பண்ணுவீங்க, அதுக்கடுத்து நீங்களே க்ரியேட் பண்ணிடுவீங்க, அவ்வளோதான். பட் இதில் வந்து ஏஐ அப்படின்றதுல நீங்கள் அதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். Don't try to prepare a paragraph or don't try to get the full description of it. அதனுடைய முழு டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து ஏஐ மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளாதீங்க. So try to get only the meaning of certain vocabularies to improve your understanding. உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கை, உங்களுடைய புரிந்து கொள்ளுதலை சரிப்படுத்துவதற்கு சில விஷயங்களை அர்த்தங்கள் தெரிந்து கொள்வதற்கு மட்டும் அதை பயன்படுத்துங்க. So don't use it every time. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சமயமும் பயன்படுத்தாதீங்க. So definitely you will lose your creativity. உங்களுடைய அந்த சிந்திக்கும் திறன், உங்களுக்கு உருவாக்கும் திறனை நீங்கள் இழந்து விடுவீர்கள் அப்படின்னு தான் சொல்கிறேன். And one more thing, A I is, uh, you know, nowadays it has been attracting people and it has been behaving like real human being. இப்போ நான் இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் ஒரு மனிதனை போலே ஒரு உருவம் உருவாகுது, ஒரு ரோபோட் உருவாகுது. ஸோ இது மாதிரி, so these kind of things have been happening, but you will you will stop interacting with your you know relations, with your friends, with your colleague. இப்போ நீங்கள் என்ன நடக்கும்னா, நீங்கள் இந்த மாதிரி ரோபோட்டோட பேச ஆரம்பிச்சிட்டே இருந்தீங்கன்னா definitely you will also become more artificial. நீங்களும் ஆர்டிஃபிஷியலாக மாறிடுவீங்க. You will lose your natural sensation. உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த சுவாபங்கள்லாம் ரெடியூஸ் ஆகி then you will also behave, you will also become more artificial. அதனால தான் நான் சொல்கிறேன், so try to interact with people those who are in reality. ரியாலிட்டியில் இருக்கிற மக்களோட இங்கிலீஷில் பேச கற்றுக்கங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் you shouldn't lose your relationship and you shouldn't lose your connection, your you know tie up with some people. அதெல்லாம் நீங்கள் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரோபோட்டோட உட்காந்து பேச ஆரம்பிச்சீங்கன்னா definitely you will lose your value of living. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய சுதந்திரத்தையும் நீங்கள் இழந்துருவீங்க. You lose your freedom also. So இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவம் அப்படின்னு நான் சொல்லலை, because I don't use A I constantly. Whenever I want to get to know the meaning of a particular vocabulary, I do this. So நான் இதை செய்வேன், அவ்வளோதான். So not more than that. And one more thing, when you start interacting with A I, definitely your mind will be totally computer computerized. Computerized அப்படின்றது என்னன்னா, ஒரு கம்ப்யூட்டர் போலே நீங்கள் மாறிடுவீங்க. You will never have any reactions around you and you will be stable as you sit. You will never show any reaction and you will become more lazy. இதில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ரொம்ப சோம்பேறி ஆயிடுவீங்க. So this kind of support can always make you to become more lazy. அப்போ நீங்கள் லேசி ஆகிட்டீங்க, automatically computer will start ruling yourself. உங்களை ரூல் பண்ண ஆரம்பிச்சிடும். So don't allow computer to rule you, try to rule the computer. நீங்கள் ரூ கம்ப்யூட்டர் ரூல் பண்ணுங்கள். அதை நீங்கள் வந்து நிப்பாட்டிட்டீங்கன்னா definitely you will lose your confidence and you will become robot, as robot has been doing something, you know, greater things in the world. Like people, they love to say this, they are really fond of chatting with robots. அதெல்லாம் நீங்கள் நிப்பாட்டிடுங்க, க்ரியேட்டிவிட்டியை லூஸ் பண்ணிடாதீங்க. So my final advice to each and every individual, try to interact with your colleagues, try to create something on your own. Don't get support always from computers. Computers are really artificial. We we should live in uh, reality and uh, we should become more natural And your natural feeling, natural creativity, natural things should come out from your mind and soul. And definitely you can pour out, pour out your mind and soul into words, and you will build your sentences, and it would become a narration, and you will become a very good storyteller, and you can speak English flawlessly. So as I am doing well today. So நிறைய பேருக்கு இந்த டிஃபெக்ட்லேருந்து வெளியே வர்றதுக்கு only one solution, you should become more natural. Okay, for more information, I want to tell you one more thing, that I have written some books. I want to show you. நான் வந்து சில புத்தகங்கள் எழுதியிருக்கேன். Speak English Daily அப்படின்னு இந்த புக் வந்து நியூலி லான்ச்ட், புது புத்தகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாக்கியங்கள் இருக்குது, தமிழ் அர்த்தத்தோடு இருக்குது. You can purchase this directly from me. நான் ஃபோன் நம்பரும் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு இதில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். And here I have one more technique book. It consists of sixteen techniques. இந்த புக்கை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே செல்ஃப் ஸ்டடி பண்ணீங்கன்னா you can easily understand what is grammar and what is what kind of activities and techniques I have been handling. So இதை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. If you want to join technique course, நீங்கள் டெக்னிக் கோர்ஸில் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா try to join immediately, because I'm going to start new batch within two days. Okay, I hope this uh, you know uh, technical class, technical video can help you to improve your English fluency um, to the greatest height. I hope you can uplift yourself to great heights. You may get promotion if you join and if you learn these kind of techniques. Very soon you will be shining like stars. Bye, all the best.